தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது நமது மாநிலத்திற்கு கிடைத்த நல்வாய்ப்பு என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் பண்பாளரான மகாராஷ்டிர ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கட்சி பேதமின்றி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
அதனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக வருவதற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி பேதமின்றி மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.